உக்காருங்க. அமருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அதான் கொஞ்சம் சூனா போன மாதிரி நினைச்சுக்குது. உட்காருங்க.
அப்ப நான் சூனா பானவா?
இல்ல உட்காருங்க.
மகாராஜா உக்காருங்க. மகாராஜா மகாராஜா உக்கார போங்க, உக்கார போங்க, உக்காரு உக்கா உக்காருங்க.
ஆம்பளை தரமா பொம்மை தான் தெரியுமா?
அது சரி.
அதான் சொல்லு.
ஆ
சுவாமி மன்னவரே, அருமை மன்னவரே, அடிவணங்கி போற்றி செய்தேன் மன்னவரே. மல்லிகைய முன்னரோஜா, மல்லிகைய முன்னரோஜா, மருள மாறி கொழுந்த மன்னரை கொண்டு சங்கியாடி ஆளா. சுவாமி திருவருள பாதாளி முளைத்து திருவருளை அணை கொடுங்க சுவாமி.
ஆஹா ஆஹா, சுகமாக இரு, சுகமாக இரு.
அடுத்துங்க சொல்லுங்க.
அடி திரிகத்த செல்வியானே
சுவாமி
என் பாதாரம் ஆதாரமாக செலுத்திக் கொண்டபடியால் என்றென்றைக்கு சுகமாக இருப்பா.
ஆகட்டுங்க சுவாமி.
ஆ
என்னை வாழும் என்று வரமளித்த சுவாமி, இன்றைய தினத்தில் இது சபை முன்பாகவே வரத்த காரணத்தை கொண்டுங்க.
திருவருணா, ஆஹா ஆஹா, காரணத்தை சொல்லமா?
ஆமாங்க, சொல்லுங்க.
திருவருணா, அடியா நான் மாடு.
புண்ணியமன்
ஆமா,
வச்சுக்கலாமா?
செட்டு எறா ஒன்றும் இல்லைடா, எறா அவரே எடுத்துட்டாரு மாதிரி.
போட்டுறியா சுவாமி?
திருவருணா, அடுத்த சங்கதி உனக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஆமா சொல்லுங்க. என்னங்க சொல்லுங்க.
திருவருணா, அடி அந்த உந்தன் மாமா.
என்ன சவுண்ட் வந்துருவாரு உள்ள எனக்கு ஒன்றும் புரியல, என்னன்னு தெரியல.
திருவருணா, எதுக்கு அழைத்தால் ஏதோ காரணமாக அண்ணா வரும்படி கட்டளை, தன்னந்தனிமா போகக்கூடாது என்று உன்னை வரவழைத்தேன்.
சுவாமி. ஏ ஏ ஏ போலாமா? ஏ போலாமா சுவாமி? ஐயா வாரு மண்ணா வாரு போகலாம்.
என்னடா அங்கே பேசிட்டாங்க. பட்டாம்பூச்சி எங்கன்னா காணோம். அண்ணா வீட்டில் இருக்கிறேன். பட்டாம்பூச்சி அண்ணா வீட்டில் இருக்கிறேன்.
ஆஹா ஆ ஆ மந்திரியார்,
வந்துவிட்டோம். நீங்க பார்த்துட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. மகாராஜா, ஓ ஆமா, ஆஹா, அப்படியே ஆகட்டும்.
ஏய் அண்ணா வரபடி கட்டளை. அண்ணன் வந்திருந்தான். வீர துச்சோதனப்படி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு
மகாராஜா, உன் தம்பியாக துச்சோதனப்படி வந்திருக்கிறார்.
ஆ ஆ அரியான் ஒண்ணுடா
அப்படியே ஆகட்டும். அண்ணா
துட்டதனே மங்களம் உண்டாட்டான்.
வணக்கம் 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 அண்ணா.
இப்போ தான்டா காற்று வருது.
துட்டதனா ஆ மங்களம் உண்டாட்டேன்.
வீர துச்சோதனபுலிக்கு ஒரு கோடி வணக்கம் அண்ணா. அண்ணா
அடங்க அதிக பலம் படைத்த என் தம்பி, அடங்க அதிக பலம் படைத்த துட்டதனா என் பாதாரம் தயாரமா என்றால் என் தண்ணிக்கு சுகமாந்திருப்பாய் என்று
ஆகட்டும். என் மனைவி திருவருண் வந்திருக்கிறது.
திருவர்ணியா அருமையா கொண்டு வா.
ஆமா, சும்மா தளத்துல உட்காருங்க.
ஓஜா ஓஜா சுவாமி.
திருவருண மாமா இருக்கிறாரு, பார்த்து முடிஞ்சு வா.
ஏ ஏ சரி வார வார்த்துங்க.
மறுபடி விளக்கம்.
மாமா சரி வணக்கம் மாமா.
திருவர்ணா மகன் உண்டாட்டான்.
இந்த தசரா கொட்டிக்கிட்ட எந்த மாமானே சாமியா முத்த மாமானே இந்த தசரா போட்டுக்கிட்ட என்ன மாமானே சுவாமியா மூத்த மாமானே திருவாடிக்கு பத்து செய்த எந்த மாமானே திருவாடிக்கு பத்து செய்த.
திருவண்ணா
ஆமா, உன் பாதாளனை உனக்கு திருவருளை அனை கொண்டு
மனம் தொட்டு என்று திருவண்ணா என்ன திருவாடி கண்டாடி அந்த திருவாடி கண்டாடி இந்த திருவாடி கண்டாடி கொண்டா திருவண்ணா என் பாதார் வந்த தயாரமா தோத்தப்படைத்தான் என் தந்தைக்கு என் தம்பியோடு சுகமாந்திருப்பாய் என்று
ஆமா ஆமா, யாகட்டும். அக்கா எங்க போயிருக்காங்க?
பான்மதி
ஆ
வா.
ஏங்க
என்ன ஒரு ஐயோ
கோயில் வேற வந்துட்டாரா? எங்க இருக்கிறாரு?
இனிமே ஜாயின் ஆகாம இருப்போம்.
ஐயோ ஐயோ,
திருவண்ணம் வந்திருக்கின்றது.
ஆமா, என்ன கோயில் இருக்காங்க?
ஏய் வீட்டுக்காரங்க எனக்கு எப்பவுமே என் கோயில் மேல பாசம்.
ஆ ஐயா ஐயா, ஆமா
இவருக்கு ஒரு கருத்து கறி வச்சுனா என் கோயிலுக்கு மூணு கருத்து கறி வைப்பேன்.
ஆமா,
அவ்வளவு பாசம்.
பாசமா?
இந்த ஆளுக்கு பையன் அது கட்டுனா என்ன சுகத்தை கட்டுனா பாரு.
ஓ, அவனை கட்டிக்கணும். எப்படி திரும்ப?
ஏங்க வந்து வந்துக்கிறாரா?
ஆ வந்துக்கிறாப்ல பக்கத்து பார்த்து வா.
ஆ தங்கச்சி விட்டா?
ஆமா
ஆ தங்கச்சி தங்க வாடி வாடி வாங்க வாங்க வாங்க.
அக்கா,
ஐயோ ஐயோ அக்கா என்னடி பூரிப்பாடி ஆம்பளை பார்த்த உடனே பூரிப்பாடி மாநாட்டார் வாடி
அம்மா, யா பத்தியா? அவன் மூவாம் பத்தி நான் பூரி படையிறான்.
எவ்வளோ கண்டாடி சிங்கி சுத்தி சுத்தி ஆடு என்னடி?
கேட்டு கேளு கேட்டு பத்தியா? அவனால ஏன் தபார் வேணாண்டி வேணாம்.
ம்
அக்கா
பாடியா பவுனு
ஐயோ,
அக்கா வேலை வந்த
ரெண்டு பேருக்கும் வேஷம் பக்காவா உக்காந்துச்சு. பொண்ணு வேஷம் பொண்ணு வேஷம் ரெண்டும் பக்காவா உக்காந்துச்சு.
தமக்கையாரே தமக்கையாரே
உன் பாதவனை உனக்கு திருவருணை குட் நைட்.
Good night
இங்கிலீஷ்ல வச்சுக்கிறேன்.
good night.
அடியே தங்கா திருவண்ணா, அடி அரும்பு மல்லிகை கடம்பா ரத்தினமே.
அக்கா
கண்மணியே.
அக்கா என்ன பார்த்தபடி வரியா என்ன இருக்கும் நீயும் உன் வாயத்தோடு பூவோடும் ஆண்டோடு.
ஏ ஏ ஏ ஏ ஆகட்டுங்க.
சரி, வீட்டுக்கு வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்.
ஆ எங்க வீட்டுக்காரர் வந்திருக்காருக்கா? வந்திருக்காரு.
ஐயோ,
எங்க வீட்டுக்காரனாவே உங்களுக்கு ஒரு பாசம் அப்படியே நடிக்கிற துடிக்கிற குடிக்கிற.
என்னடா பார்த்தாலும் எங்க எங்க வீட்டுக்காரர் விட கோயில நல்ல பாசம்.
என்னம்மா என்னவா? ஆ ஓஹோ ஆ ஆ
அப்படி பாரு படுத்தா அவர் நாம எல்லாம் வருது, உருட்டினாலும் அவர் நாம எல்லாம் வருது.
ஆ ஆ போனா ஓ ஓ தண்ணியில உங்க மச்சனுடைய முகம் தெரியுது.
அப்படி பசி எடுக்குதுன்னு தம்பி என்ன பண்ண மூஞ்சி கழுவலான்னு போனா அந்த தண்ணி அவர் முகம் தெரியுது, முகம் தெரியுது, நெருப்பு பாசம்.
ஆஹா பாசம்.
சரி, அப்படி மூஞ்சி கழுவான்னு மூஞ்சி கழுவிட்டு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்தா வச்சா அந்த தட்டுல ஒரு முகம் தெரியுதுடா.
ஆ ஆ கைவிட்டு பசிக்குதுன்னு தட்டில் போட்டு வச்சு. ஆ ஐயோ ஐயோ அவ்வளோ பாசம்.
ஆமா, அந்த தட்டுல தெரியுதா?
ஆஹா ஆ ஆ ஆ சாப்பாடு.
அப்படி சோத்து பானை திறந்து சாப்பாடு அல்லனா அந்த சாப்பாடு அவர் முகம் தெரியுது, அவர் முகம் தெரியுது.
ஓ ஆஹா
அப்படி சா சாப்பாடு அந்த தட்டுல எடுத்து போட்டா குழம்பு ஊத்துறான், அந்த குழம்புல அவர் முகம் தான் தெரியுது.
போட்டா ஊட்டா அவர் மேலதான் தெரியுது.
ஆமா,
ஆ ஆ ஆமா ஆ
வெங்கடேசா மதியானம் சொல்லிச்சு பாப்பா பாத்ரூம் போய் சூத்து வை சம்பாரா, அது சூத்து வை கூட அவங்க மகன் தெரியும்.
ஓ ஆ ஆ
அப்படி பாத்ரூம் சாப்பிட்டு பாத்ரூம் உட்காந்து பார்த்தா ஆமா அதுல அவர் முகம் தானே தெரியுது.
அந்த கல்பு சுத்தி இல்லையா?
இருக்காரா?
சரிக்கா, ஒரு இருக்கிறியா?
பாரு சொல்லிட்டியம்மா. ஆ
அந்த மனுஷனை கூப்பிட்டு
கூப்பிட்டு கூப்பிட்டு விட்டு போய்
கூப்பிட்டு சொல்றேங்க.
ஆ ஆ
ஓ தளபதி
பாத்தியா? இப்படி வாயா. நான் அழகாத்தானே கூப்பிட்டேன்.
ஆமா
பெண்ணே
பாத்தியா?
அப்படின்னா குத்திட்டு வாயுது.
ஆமாங்க, வாங்க வாங்க.
மெல்ல குத்து வாச்சாரா
ஆ வந்து போது போ.
ரத்தமே வந்துடா.
என்ன பண்ண
ரத்தம் வந்து ஒன்று வாங்க. பாத்தியா?
பயமாக்குதுரி.
ஏன் ஏன் பயமாக்குதா?
திருவருணே
வந்துக்கிறாங்க. ஆ
என்னுடைய மதலி வந்திருக்கிறதா?
ஆமா பாத்தியா?
ஐயோ பயமாக்குது.
இல்லையா? உண்டக்கா உனக்கு பயமா இருக்குது?
ஆமா.
வா, இங்க வாங்க வாங்க கிட்ட.
உன்னை பார்த்த பயமா இருக்குதாண்டி.
அது வேற வேற உரத்து அப்படியே வந்துக்கிறா பாரு, பாத்துறா போய் சீக்கிரம்.
ஏன் இன்னைக்கு பெரிய அடி போய்க்குது அவனுங்களுக்கு?
ஓஹோ மைத்துனரே, எவ்வளவு பாசமா நான் கூப்பிடுறேன் கோயில்காரன் நினைச்சுன்னு ஏய் அவ்வளவா அடக்கம் அடக்கம்.
என்ன பார்த்து இவ்வளவு ஓட்ட வரீங்க, என்ன காரணமாக? அவ்வளவு ஒரு அண்ணின்ற பயம்தான். ஐயோ, அடுக்க எனக்கு அப்படியே மைத்திரர் பார்த்தேன்.
அண்ணா ஏய் அண்ணன் முடியாது ஐயா.
அடக்கு. ஆ, அந்த மாதிரி.
ஆ
ஆ
நேரம் முருகா போட்டுருமா முருகு போறது.
ஆ சாமி. ஓஹோ, மைத்துனரே.
மதனே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ ஆ
ஏழாண்டியானே
உம்மால உயிரோட ஒட்டாம சும்மா வந்துனே இருக்கு. அந்த புத்தல் யாருக்கு வீதி போட்டு வந்துருக்காரு. ஆ யாருக்கு வீதி போட்டு வந்துருக்காரு. பூரா பேர் கண்ணு பார்க்குறேன். ஆ
மைத்துனா, நிலர் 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 மைத்துனரே.
ஒரு கோடி வணக்கம்.
ஐயா மைத்துனரே மைத்துனரே மார்க்கமுல்ல மைத்துனரே மைத்துனரே மார்க்கமுல்ல மைத்துனரே ஐயா மார்க்கமுல்ல சிறு சிறு பாருடே சித்தாண்டோட வாங்கிருப்பா
நானா மறிக்கிறேன்.
வாங்க வாங்க.
என் முகமே அப்படிதான்.
சாப்பிட்டே இல்லையா? சாப்பாடு போற வேலை வேலை ஆக்கி போட மாட்டான் அவன். அவன் தின்னுட்டு தான் சூத்தி பத்தி
அண்ணி எனக்கு என்னமா வைக்குது?
இல்ல வைக்கல.
ஆ ஆறு என் சாப்பாட்டை சேர்த்து சாப்பிட்டு சாப்பிட்டு என் பொண்டாட்டிக்கு பாரு சூத்தி எப்படி பேத்து போய்க்குது.
ஆ ஆ சரி, நாய்க்கு வைக்கிற மாதிரி மண்ணை வைக்கிறவனுக்கு அப்படி.
நீ என்ன பொண்டாட்டி கொஞ்சம் பார்த்தா
ஆ ஐயோ, எங்க ஆங்கன் வைக்கிற கறி கூட உனக்கு தான் முக்கா வச்சிருக்கிறேன்.
ஆமா வாரி வாரி வைக்கிறிய.
ஐயோ, எம்மாத்திரம். சரி, அப்படி இருந்தாலும் அணி பார்த்த பட்சத்தில் ரெண்டு இதுக்கும் சும்மா சேமத்தோடு வாங்க.
ஆஹா தொட்டு பேசாத. அது
நான் இல்ல இல்ல நான் என்னமோ கேட்பேன்
இங்க தான் அடிப்பாரு, உள்ள ஒண்ணும் கிடையாது.
கொடி கட்டி பறக்குது பாரு எங்க குடும்பமான.
மாமதி தம்பி துச்சாதனா திருவண்ணா நீ காலதான் போக வேண்டும்.
ஏங்க அண்ணா சொல்லுங்க பாப்பா.
அடி காணதான் போக வேண்டும். தம்பி தம்பி துட்டதானா காணதான் போக வேண்டும். எந்த தம்பியே துட்டதானா?
அண்ணா
இந்த தினத்தில் பாண்டவரை பன்னிரண்டு ஓராண்டு அஞ்ஞாதவாசம் ஓட்டி எட்டாண்டு காலமாகிவிட்டது. பாண்டவரை பார்க்க வேண்டும்.
வந்து வந்து
இந்த மாதிரி டான்ஸ் பண்ணா எந்த
இரு
செத்துட்டா மகாராஜா
குடும்பம் நிற்கும்?
வங்க
அந்த மகாராஜா இன்னும் காசை போய் சாப்பிட்டு காசு இல்லாடி கிடக்கும், ஒண்ணு இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. ஆமா, காசு இல்ல, ஒண்ணுமே இருக்காது.
மானங்காயிரம் காசு இல்ல, காசு இல்ல கிடக்கும்.
அப்படியே துணி மேல அவுத்து போட்டு ஓடு போங்க.
ஐயோ
விபரம் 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 இருந்தாலும் கேட்கணும். அங்கே ஆளு.
இந்த துணியெல்லாம் அவுத்து போட்டு பாடம் செத்துட்டா
ஆமா,
ஆ,
நாங்க தலை முழுவதும் தானே நாங்க.
ஏன் பட்ட பட்டியா போட கட்டல் பாக்குறியா?
ஐயோ பட்டு பட்டிய கரியும்
ஆ, பட்ட பட்டியா போட கட்டல் பாக்குறியா?
பட்டு பட்டிய கரை அம்மா வீட்டுல சீரு பட்டு பட்டிய உண்டு வண்டியா வரோம் பணியாரம்
ஆ ஆ,
இரு இரு, ஒன்று கொண்டே வருவோம். பணியாரா லட்டா?
வந்துடு. ஏங்க புத்தி இருக்கா அவனுக்கு?
என்ன என்ன
அது இருக்குல்ல சாப்பிடுறீங்க
சொல்றோம்?
அவர் எந்த தந்தை உந்தன் மாமன் வெத்து வெத்து
வாங்கடிதான்.
சரியாக போகலாமா குறுக்க?
இருக்கு.
இந்த முடி யாரால கடிச்சது?
அதானே
யாரால கிடைச்சது?
யாரால கடிச்சது?
மாமா
எங்க அப்பாவா?
மாமா.
இந்த நாடு யாரால கடிச்சது?
மாமனால
நீ கடிக்கிற இந்த துணியில யாரால கடிச்சது?
ஒரு துணி கூட துணி கூட உன் மாமனார் எடுத்துட்டு
நான்
என்னங்க எங்க அப்பா ஒரு ஆள் இல்லனா
ஆடி
ஆமா, உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோம்?
இந்த நாடு நடக்குது உனக்கு கிடைச்சிருமா? என்ன கிடைச்சிருக்கு? இந்த அம்பத்தியா என்ன எடுத்து நீ சண்டைக்கு வர
என்ன கிடைச்சிருக்கோம்?
ஆடி உங்க ஒப்ப உன் பொண்டாட்டி மோளா.
அப்படி இருக்க எங்க அப்பா ஒரு ஆட்டை கூடு தகுந்த பதில் சொல்லுவாரு.
ஆ ஆ ஆ நீ கூப்பிடு.
அப்புறம் அப்புறம் நாம பார்க்கலாம். அப்பா.
ஆ.
ஐயோ நம்ம தகுடி நானே துரியனுக்கு மாமன் தகுடி நானே.
சகுனிதானே துரியனுக்கு மாம சகுனிதானே. நான் பாசமான பங்காளி பாண்டவரை பகடையாட செய்தேன். நான் பாசமான பங்காளி பாண்டவரை பகடையாட செய்தேன். அம்மா இருப்பேனா அம்மா இருப்பேனா பல பல தூதுரம் செய்தேனா இருப்பேனா பல பல தூதுரம் செய்தேன். அம்மனை கமலனார் குடிமக்களுக்கு கமலனார் குடிமக்களுக்கு குடினானே துரியனுக்கு மாம சகுனிதானே. ஐயா சேவத்தாய்
ஆ பொட்டக்கோய்
ரொம்ப தாய் வழி பகவானே, உம்மால திருவண்ணாமலை பெரியவாபுரம் முட்டும்,
தாத்தா, ஐயோ அம்மா பேசி விடாதீங்கோ
ஐயோ விடாது விடாதீங்க.
உம்மால சாரபாபு ஒழுக்கோ
ஐயோ விடாத விடாத அம்மா மட்டும் விடாத.
தொண்டிய
தாத்தா. உன்னை குய்ய முடுறேன் தாத்தா, குய்ய முடுறேன்.
என்ன குழி மூடாத,
எனக்கு களவு ஒவ்வொருத்தரும் போட்டு
என்ன குழி மூடாத வெட்டி போச்சிடுற.
தாத்தா உன்னை கும்பிடுறேன் தாத்தான்னு சொன்னேன்.
கெட்டிக்கார ஆடும்போது பார்த்துதான் தெரியும். நான் யார் தெரியுமா?
நீங்க யாரோ?
நான் இல்ல கயிறு ஏற தொண்டி.
அட என்ன யாரு தொல்ல, நீங்க யாரோ தாத்தா? யார் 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 யாரு?
யார் தெரியுமா? யாதார ஆண்டு வரக்கூடிய சகுன மகாராஜனுக்கு
ஆண்டு வரக்கூடிய சௌபல மகாராஜனுடைய
குமார செல்வனாகிய என் வேதா சகுனி
ஓஹோ சக்கிடி மாமனா?
செருப்பு தைக்கிற மாமா கொன்னையில தாங்கிடுவேன்.
ஐயோ தாத்தா, ஜகுனி ஜகுனி ஜகுனி
ஆமா, ராமாயணத்துல கூனி, பாரதத்துல சகுனி நான் தாண்டா.
கூனி. ஓஹோ,
நாங்க எத்தனை பேர் தம்பி?
நீ எத்தனை பேரோ?
நாங்களா நூறு பேர்கள்,
ஓஹோ, நூறு பேர் அண்ணன் தம்பி.
நூறு பேர்கள்.
சரி, தினத்திலே
ஒரு நாள் தினத்திலே கானகம் சென்ற வேட்டையாட வேட்டையாடி விட்டு வரக்கூடிய வழியிலே ஒரு கல்லானது என் காலில இடித்துக் கொண்டது.
ஆஹா வழியிலே ஆஹா அட
இடித்த உடனே இந்த கல்லுக்கு வேர் பார்க்க வேண்டும் என்று எங்க தம்பிமார்கள் எல்லாரும் ஒரு ஒருமைக்கு சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு கடவார அது குத்துறோம்டா.
உடனே ஆ உன் தம்பிங்க சேர்ந்து அட குத்து குத்துன்னு குத்தி ஆஹா
குத்து குத்து குத்துனா ஜல்லிக்கல்லுக்கு வேர் பார்க்கக்கூடியவன் நம்மளை குடும்பத்தோடு அழைச்சிடுவான் என்று துரியோதன மகாராஜா துரியோதன மகாராஜனானவன் எங்களை கொண்டு போய் காராகாரம் என்று சொல்லக்கூடிய சிரசால போட்டுட்டான்.
ஆஹா யாரு? ஆஹா ஆமா, ஆட ஜெயில போட்டான்.
ஆமா.
அது.